Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Filter காஃபினா நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் த அதாவது பசும்பாலில் கூட நீங்கள் filtercoffee குடிக்கணுன்னா சூப்பராக குடிக்கலாங்க. பசும்பாலில் எப்படிங்க filtercoffee சேர்க்க முடியும், தண்ணியாக இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் ஆற்றுனா நுர வராது அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எடுத்துருக்கிறது எந்த க்ரீமி மில்க்கும் இல்லை, சாதாரண ஆவின் பால் தான் எடுத்துருக்கிறேன். சாதாரண பேக்கெட் ஆவின் பால்லேயே இந்த மாதிரி நுர பொங்க பொங்க அந்த மணமோட ஃபில்டர் காஃபியோட மணமோட எப்படி காஃபி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபில்டரை மொதல் ரெடி பண்ணிக்கலாம். டிகாசன் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ தண்ணி வந்து நல்லா சூடாயிட்ருக்கட்டும். தண்ணி வந்து எப்போவுமே ஃபில்டருக்கு டிகாசன் ரெடி பண்ணும்போது நல்லா தள தளன்னு கொதிக்கணும். நான் எங்கிட்ட சில்வரில் ஃபில்டர் இருக்குது, நான் அதான் எடுத்திருக்கேன். சில பேர் வீட்டில் பித்தளை ஃபில்டர் இருக்கும், நீங்கள் அது கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃபில்டரை வந்து நல்லா சுடுதண்ணி விட்டுட்டு நல்லா கழுவிட்டு அந்த ஹோல்ஸ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற அந்த ஹோல்ஸ் உள்ள பாத்திரத்தில் மொதல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம டிகாசன் பண்ணும்போது நல்லா ஒரு திக்காகவும் இருக்குங்க. இது கூட இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். சர்க்கரை சேர்த்துட்டு மேலே இருக்கிற அந்த ஸ்டாண்டை போட்டுக்கோங்க. அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னா பால் பவுடர் தாங்க எடுத்துருக்கிறேன். இந்த பால் பவுடர் வந்து நீங்கள் பசும்பாலில் filtercoffee போட்டிங்கன்னா கூட நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும், நல்ல ஒரு நுர கூட்டி வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சாதாரண காஃபி தூள் தான் எடுத்துருக்கிறேன். நான் எடுத்துருக்கிறது கண்ணன் காஃபி தூள் தான். காஃபி தூள் நம்ம வாங்கும்போது இப்போ நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் காஃபி தூள் வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு சிக்கிரிக்கு இருந்தால் தான் டிகாசன் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஃபிஃப்டிங்கிறது கொஞ்சம் கசப்பு தன்மை வரும், ஃபார்ட்டிங்கிறது நல்ல ஒரு நிறம் கொடுக்குங்க. டிகாசன் வந்து கரெக்டாக தான் இருக்கும். அதிகமாக எடுக்கிறத விட நீங்கள் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் அந்த சிக்கிரி கலந்து வாங்குறது நல்லது. இப்போ தண்ணி வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபில்டரில் சேர்க்கணும். காப்பித்தூள் சேர்த்துட்டு பக்கத்தில் இந்த மாதிரி தண்ணி கொதிக்க வச்சுட்டு நம்ம சேர்க்கும்போது அந்த கொதித்த தண்ணியை அப்படியே சேர்க்கும்போது காஃபித்தூள் வந்து நல்லா வெந்து சு அந்த பா பால் பவுடர் சர்க்கரையோடு சேர்ந்து டிகாசன் வந்து நல்ல ஒரு திக்கான டிகாசனாக கிடைக்கும். இன்னொரு டிப்ஸும் கூட இதில் இருக்குதுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அஞ்சு நிமிஷத்தில் இந்த டிகாசன் வந்து ரெடி ஆகிடும். நல்லா இப்படி மூடி போட்டுட்டு ஒரு ஓரமாக ஃபில்டரை எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி நம்ம பால் காய்ச்சும் போதும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குதுங்க. அரை லிட்டர் பேக்கெட் பால் வாங்கி நான் பாத்திரத்தில் ஊற்றி சூடு பண்ணிகிட்ருக்கிறேன்.
பால் வந்து நல்லா கொதிக்கும்போது ரெண்டு மூணு தடவை நம்ம பொங்கி வரும்போது நம்ம அதை திருப்பி திருப்பி சூடு பண்ணணுங்க. நல்லா ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி பொங்கி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா ஆடப்படந்து பால் வந்து நல்லா ஒரு திக்கான பாலாக கிடைக்கும். நீங்கள் பசும்பாலாக இருந்தால் கூட ஒரு நாலஞ்சு டைம் இந்த மாதிரி பொங்கி வரும்போது திரும்ப திரும்ப கொதிக்க வைங்க. அப்போ உங்களுக்கு பசும்பால் வந்து இன்னுமே நல்லா திக்காக மேலே ஆடை படர்ந்து சூப்பராக ரெடியாகும். நமக்கு ஆடை படர படர காஃபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இந்த மாதிரி இப்போது ரெண்டு மூணு தடவை ட்ர பாலை வந்து நல்லா அந்த பொங்க பொங்க நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ பால் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துட்டேன். இப்போ டிகாசன் இதோட சேர்த்துடலாம். சூப்பராக பால் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. இந்த சூட்டோடையே டிகாசனை இன்னொரு டம்ளரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஒரு கால் டம்ளர் அளவு அளவுக்கு டிகாசன் சேர்த்துக்கோங்க. இதோட நீங்கள் உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு இதில் நாட்டு சர்க்கரை சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு ரெண்டு ஆற்று ஆற்றுனா போதுங்க. ரொம்ப போட்டு ஆற்றுனீங்க அப்படின்னா பால் வந்து ஆறி போயிடும். நம்ம பால் எடுத்து வச்சுருக்கிற டம்ளரை விட ஒரு பெரிய டம்ளர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு தடவை ஆற்றுனீங்கனால நல்லா நுர கூட்டி வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல மணமாகவும் அதே சமயத்தில் இப்படி நுர கூட்டி வரும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு filtercoffee வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எங்கிட்ட சில்வர் டபரா செட் இருக்குதுங்க, அதில் தான் நான் இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி டபரா செட்டில் காஃபி குடிக்கிற சுகமே ஒரு சுகம்தான். சூப்பராக நல்லா மணமாக அப்படியே அந்த டபரா செட்டில் டம்ளரில் அப்படியே நுர கூட்டி அப்படி மணக்க மணக்க filtercoffee ready ஆகிடுச்சுங்க. நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.